உங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடத்தில் தீய சக்திகளின் நடமாட்டம் இருக்கிறதா என்பதை நீங்களே பரிசோதனை செய்வது எவ்வாறு, அதை கண்டுபிடிக்கும் முறைகள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் விரிவாக காண இருக்கிறோம். எனவே நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலோ அல்லது உங்களுடைய உறவினர் வீட்டிலேயோ அல்லது உங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடங்களிலேயோ தீய சக்திகள் நடமாட்டம் இருப்பதாக நீங்கள் நினைத்தால் இந்த முறைகளை நீங்கள் செய்து பார்த்து அங்கு உண்மையிலேயே தீய சக்திகளின் நடமாட்டம் இருக்கிறதா என்பதை மிக எளிதாக கண்டுகொள்ளலாம். இது மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு எளிய முறை. இந்த முறையை சந்தேகப்படக்கூடிய நபர்கள் அனைவரும் அனைத்து இடங்களிலும் செய்து பார்த்து பயன்பெறலாம். எனவே இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மேல் கிராமப்புறங்களோ நகரப்புறங்களோ எந்த இடமாக இருந்தாலும் சிலருக்கு சில இடங்களில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு அமானுஷ்யம் அல்லது கெட்ட சக்தி இருப்பதாக உள்ளுணர்வு கூறிக்கொண்டே இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல் வீடுகளிலோ நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடங்களிலேயோ துர்வாடை வீசுவது, திடீர் திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போவது, மங்கள காரியங்களுக்கு பதிலாக அமங்கல காரியங்கள் நடப்பது, குறிப்பாக விபத்து, திருட்டு, கொள்ளை போன்றவை நடைபெறுவது, இவ்வாறு இருக்கக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக தீய சக்திகளின் நடமாட்டம் இருந்தே இருக்கும். இதை உண்மையிலேயே இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க உங்களுக்கு மூன்று எளிய முறைகளை இந்த காணொளியில் கூற இருக்கின்றோம். முதலாவதாக, உங்கள் வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தெரு நாய்களோ அல்லது வேறு ஏதாவது நாய்களோ, உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாயாக இருக்கக்கூடாது. நாய்களை பால் சாதம் கலந்து புதிய மண் சட்டியில் வைத்து சாப்பிடச் சொல்லி அழைக்க வேண்டும். அவ்வாறு வரக்கூடிய நாய்களானது நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பால் அன்னத்தை, புதிய மண் சட்டியில் இருக்கக்கூடிய உணவு அனைத்தையும் அவை எந்த விதமான சங்கோஜமும் இல்லாமல், பயம் இல்லாமல் முழுவதுமாக சாப்பிட்டுவிட்டு வாலை நன்றாக ஆட்டிவிட்டு உங்களுடன் வாஞ்சையாக பழகி அங்கேயே சிறிது நேரம் நின்றுவிட்டு சென்றால் உங்கள் வீட்டில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்று அர்த்தம். அதே நேரத்தில் நீங்கள் வைத்த அந்த உணவினை அந்த நாயானது முகர்ந்து பார்த்துவிட்டு கொஞ்சம் கூட சாப்பிடாமலோ அல்லது சிறிதளவு மட்டும் சாப்பிட்டுவிட்டு ஏதோ ஒரு பயத்தினில் திடீரென்று திரும்பி பார்க்காமல் ஓடினாலோ அங்கு தீய சக்தியின் நடமாட்டம் இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். இரண்டாவதாக, கன்று ஈன்ற பசுமாட்டை, அதாவது பால் கறக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பசுமாட்டை நன்றாக குளிப்பாட்டி, உங்களுடைய மாடாக இருந்தாலும் பிறருடையதாக இருந்தாலும் நன்றாக குளிப்பாட்டி அதற்கு உடலில் முக்கியமான பாகங்களில் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபட்டு உங்கள் வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். வரக்கூடிய அந்த மாடானது எந்த விதமான சங்கோஜமும் இல்லாமல் உங்கள் வீட்டில் நீங்கள் அழைத்து செல்லக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் வீட்டின் உள்ளே வந்துவிட்டால் பிரச்சனை இல்லை என்று அர்த்தம். வரக்கூடிய மாடானது வரும் வழியிலேயே தடுமாறுவது, மிரண்டு போய் பின்வாங்குவது, அல்லது நீங்கள் வீட்டிற்குள் அழைத்து சென்ற பிறகு ஏதாவது ஒரு அறையை பார்த்து மிரண்டு போய் வெளியே ஓடி வருவது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் அந்த இடத்தில் தீய சக்தியின் நடமாட்டம் இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுகொள்ளலாம். மூன்றாவதாக இருக்கக்கூடிய முறை, பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளில் கிடைக்கும் நெல் பொரியை வாங்கி வந்து அதில் சிறிதளவு கோழியினுடைய, இந்த கோழியானது நாட்டுக்கோழியாக இருக்க வேண்டும், கோழியினுடைய இரத்தத்தை சிறிதளவு தெளித்து அந்த பொரியை இரவு நேரத்தில், குறிப்பாக அமாவாசை அன்று இரவு நேரத்தில் வீட்டிற்கு வெளியில் அல்லது நீங்கள் சந்தேகப்படக்கூடிய இடத்தில் தூவி வைக்க வேண்டும். தூவி வைத்த பொரியானது காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது, அதாவது சூரிய உதயத்திற்கு பிறகு எழுந்து பார்க்கும் பொழுது, அங்கு நீங்கள் போட்ட இடத்தில் அப்படியே பொறிகள் இருந்தால் பிரச்சனை எதுவும் இல்லை. அல்லது நீங்கள் போட்ட பொறியில் பாதிக்கு மேலோ அல்லது முழுவதுமாகவோ காணாமல் போயிருந்தால் அந்த இடத்தில் தீய சக்தியின் நடமாட்டம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த மூன்று முறைகளின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்ட பிறகு உங்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை நீக்குவதற்கான முயற்சிகளில் இறங்கலாம். இவ்வாறு மேற்சொன்ன மூன்று முறைகளில் ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு பாதிப்புகள் இருப்பதாக தெரிய வந்தால், உங்களுக்கு இந்த பாதிப்புகளை நீக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எமது உதவி தேவை என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு எங்களுடைய உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உதவி.